தரமா.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Mr Oorkaaran. நான் சின்ன வயசில் நடந்த ஒரு பெரிய விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா என்னை தூங்க வச்சுட்டு அம்மா போய் படுத்துட்டாங்க. நான் படுத்துட்டு நினச்சி அம்மா போய் பெட்டில் படுத்துக்கிட்டாங்க. நான் என்ன செஞ்சேன், எனக்கு பசி ரொம்ப எடுத்தது. அப்போ வந்து அம்மா தூங்க வச்ச தொட்டில இருந்து எந்திரிச்சு போய் கிச்சனை திறக்குறேன் கதவை. அங்க பார்த்தா எவ்வளோ பெரிய கடல். அது அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, எப்படிடா இந்த கடலை தாண்டி போறது. அப்பதான் ஒரு எவ்வளோ பெருசா ஜேசிபி அளவுக்கு ஒரு ஆமை. அந்த ஆமலை ஏறி நான் கையால் போட்டு இழுத்து இழுத்து பார்த்தா அது போகல. அடுத்து பலமா இழுத்தனா அது போயிடுச்சு. போயிட்டே இருந்தது இப்படி இப்படி இழுக்க இழுக்க. அப்புறமா வந்து அப்பதான் சொன்ன ஆமை கிட்ட, எனக்கு கடலுக்கு அந்த பக்கம் போய் விட்டுது இல்லைன்னா எனக்கு இருக்கிற பசியில உடனே சாப்பிட்டுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னேன். அந்த ஆமை பயந்துக்கிட்டு என்னை கடலுக்கு அந்த பக்கம் போய் விட்டுருச்சு. அப்புறமா பார்த்தா ஒரு 48 பேர் சுடுறதுக்காக துப்பாக்கி எடுத்துட்டு இப்படி நின்னாங்க. அப்புறமா வந்து நின்னாங்க, அப்படியே நின்னாங்க. இப்போ வந்து நான் முறைச்சி பார்த்தேன். அப்பதான் பார்த்தா பின்னாடி இருந்து அவங்களோட தலைவர் வந்தாரு. அப்படியே நின்று முறைச்சி பார்த்தேன். அப்பதான் சத்தம், யார் தான் என் தலைவருக்கு முறைச்சி பார்க்குறதுன்னு. அப்பதான் அவங்களோட தலைவர் வந்து என் இடத்துலயே வந்து என் தளபதிய முறைச்சி பார்க்குறியா, முறைச்சி காட்டுறியா அப்படின்னு நான் மூஞ்ச திருப்பி காட்டுறேன். அதுதானே பார்த்தேன். தம்பி நீங்களா ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. தலைவரே அவங்க கிட்ட போய் கட்டி பிடிக்கிற அளவுக்கு அது பெரிய ஒரு அவங்க பக்கத்துல இருக்கிறவங்களாம் செம்மையா ஆச்சரியப்பட்டாங்க. அந்த தம்பி எப்படி இந்த கரைக்கு இருந்து இந்த கரைக்கு வந்தீங்க அப்படின்னு தலைவர் கேட்டாரு. அப்புறம் நான் ஆமை கதையை சொன்னேன்.
ஏ ஆமை, நான் அந்த பக்கம் போய் விட்டுருன்னு. அப்பதான் அந்த ஆமை மேலே ஏறி நான் வந்து அதை கன்சோல் பண்ணி எனக்கு அந்த பக்கம் போகணும்னு அந்த ஆமை கிட்ட சொன்னேன். அப்புறமா வந்து எனக்கு வர பசியில் உடனே சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொன்னேன். அது பயந்துட்டு அந்த கடலுக்கு அந்த கரையில போய் விட்டுருச்சு அப்படின்னு நான் தலைவர்கிட்ட சொன்னேன். பசின்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டுட்டு போனாரு. அப்புறமா வந்து சாப்பாடு போட்டாரு. எனக்கே தெரியாம எனக்கு ஹெல்ப் பண்ண ஆமையை பிடிச்சி நைஸா எனக்கே வளர்த்தி வச்சிருக்காங்க. சாப்பிடலான்னு ஒரு வாய் எடுத்து வைக்கிறேன். அண்ணா நோக்கி ஒரு குண்டு விட ஆரம்பிச்சாங்க. நான் தடுத்து. அப்பா வந்து ஒரு விரல்ல பட்டு விரல் கீழே வந்துருச்சு. ரெண்டா தம்பி இப்படி ஆயிடுச்சு. அண்ணா பரவாயில்லைங்க அண்ணா, இப்ப பாருங்க மேஜிக் அப்படின்னு கீழே வந்த விரலை எடுத்து இப்படி வச்சு வச்சு இப்படி ஒட்ட ஆரம்பிக்கிறேன். அது மாதிரி மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா என்ன தம்பி உங்க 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 எச்சில இவ்வளோ பெரிய ஆச்சரியம் இருக்கா அப்படின்னு சொல்லி அண்ணா ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. இது என்ன ஆச்சரியம்னா, நாங்களாம் வடைய வாயில சுட்டு எங்க தம்பிங்கெல்லாம் நான் வடை சுடுறேன்னு வடை கடையே வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு கதை முடிஞ்சிருச்சு. இன்னும் துப்பாக்கி கதை வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெசேஜ் அனுப்புங்க, மெயில் பண்ணுங்க.